பாபநாசம் அருகே ஊர் பொதுக்குளத்தில் கொத்து கொத்தாக செத்து மிதந்த ஏராளமான மீன்கள். கண்ணீரில் மீன் வளர்ப்பில் ஈடுபட்ட உரிமையாளரின் குடும்பத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலத்தில் உள்ள புளியம்பாடி கிராமத்தில் வசிப்பவர் சுரேந்திரன். இவரது மனைவி கவிதா. இவர்களுக்கு ரக்ஷிதா, ராகுல் என்ற இரண்டு குழந்தைகள் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் சுரேந்திரன் புளியம்பாடி மேலத்தெருவில் அமைந்துள்ள ஊர் பொதுக்குளமான கருப்பையா குளத்தை கடந்த ஆண்டு ஏலம் எடுத்து அதில் மீன்களை வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் சுரேந்திரன் மற்றும் அவர் குடும்பத்தார்கள் குளத்தை பார்வையிட்ட போது ஏராளமான மீன்கள் செத்து மிதப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து உடனடியாக கபிஸ்தலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கபிஸ்தலம் போலீசார் குளத்தின் நீரை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பியுள்ளனர். மேலும் இது சமூக விரோதிகளின் செயலா அல்லது வெயிலின் தாக்கமா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குளத்தில் மீன்கள் கொத்து கொத்தாக செத்து மிதந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மீன் வளர்ப்பில் ஈடுபட்டு வந்த குடும்பத்தினர் கதறி அழுதது காண்போரை கண்கலங்க வைத்தது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்துக் கொண்டிருந்த போது சுரேந்திரன் மனைவி கவிதா மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அவரை அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் தண்ணீர் தெளித்து மயக்க நிலையிலிருந்து மீட்டெடுத்து வீட்டிற்கு அழைத்து சென்றனர்.
ராஜுங்க. நான் ப புளியம்பாடி கிராமம், பாபநாசம் தாலுக்கா, தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. நாங்கள் எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன், எங்கள் குடும்பம் எல்லாம் சேர்ந்து பத்து வருஷமாக மீன் வளர்ப்பு தொழில் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ வீட்டில் உள்ள நகையை கொஞ்சம் வட்டிக்கு பணம் வாங்கி நாங்கள் மீன் வளர்ப்பு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது மீன் எல்லாமே செத்து மிதக்குதுங்க. பார்த்தா எட்டு லட்ச ரூபா மதிப்பு உள்ள மீனுங்க. அது எல்லாமே ஒரு மூணு டன்னுக்கு மீனுக்கு மேலே நேற்று எல்லாம் மிதந்துச்சுங்க. இப்போ காலையிலையும் பார்க்கும்போது ரொம்ப எல்லா மீனும் மிதக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்கள் போலீஸில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து இது பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. இது யார் பண்ணுனா என்னன்னு எங்களுக்கு தெரியலைங்க. இல்லை சமூக விரோதமா, இல்லை யார் போட்டிக்கு பண்ணாங்களா என்ன ஏதுன்னு எங்களால் கண்டுபிடிக்கவும் முடியல. இது வந்து போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்கங்க. எங்களுக்கு வேறு வழியே தெரியலைங்க. எங்களுக்கு வந்து பொழப்பே இதுதாங்க. எங்கள் அண்ணன் ஹேண்டிகேப்டுங்க. அவங்களுக்கு வேறு வழி இல்லைங்க. அவங்க வந்து வேலைக்கும் போக முடியாதுங்க. இதை வச்சு தான் அவங்க பொழப்புத்தனம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ அரசாங்கம் நீங்கள் தாங்க ஏதோ பார்த்து உதவி பண்ணணும். ஏதோ.
நெல் ஊத்திட்டு வாடா, நெல் ஊத்திட்டு வாடா. தண்ணிய குடு.